நிறைய சகோதரர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்ட விஷயம், அண்ணா போன எபிசோடு யாருக்காக சொல்கிறோன்னு தெரில, பாபா யாருக்காக சொல்ல வச்சாருன்னு தெரிலன்னு சொன்னீங்க, எங்களுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனதுலேருந்து எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருந்தது. லண்டன்லேருந்து ஒரு சகோதரி பேசினாங்க, சென்னையிலேருந்து ஒரு சகோதரி பேசினாங்க, இப்படி சகோதரிகள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணா எங்களுக்காக தான் நீங்கள் இந்த எபிசோடு சொல்லியிருக்கீங்க, இந்த பிரார்த்தனை எங்களுக்காகத்தான், நாங்கள் எல்லாருமே அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்கள் அத்தனை பேருக்கும் இந்த எபிசோடில் வந்தால் மாதிரி ஒன்றுமில்லைங்கிற ரிசல்ட் எங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும்னு எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இன்றும் அந்த கொடிய நோய் கிருமிக்காகத்தான் நம்ம பிரார்த்தனை செய்ய போகிறோம். ஓகேங்களா? வாங்க, இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதமாக கொடுத்த சாய்நாதர் அந்த மூன்றாவது விஷயத்தை நமக்கு சொல்ல வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன எபிசோடில் அத்தியாயம் 34 அந்த சகோதரர் படித்தார். அந்த மூணாவது அற்புதத்தில் ஒரு சகோதரர் வந்தார். அவருக்கு அந்த ஸ்பைனில் ஒரு கட்டி இருந்தது. அப்புறம் அது டிபி கட்டின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி அவரை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து பாபா காப்பாற்றினார்னு ஒரு அற்புதம் சொன்னேன். அந்த அற்புதத்தில் 34ஆம் அத்தியாயத்தை அவர் படித்தார். அவர் கடைசியில் தான் சொன்னார், அது எதுக்காக என்னை படிக்க வச்சார்னு எனக்கு புரிஞ்சுதுன்னா, எனக்கு அந்த அற்புதத்தில் அந்த டிபி கட்டி நோய் குணமாக்கப்படும், அது உனக்கும் நடக்கும் அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்சுருக்கேன். எனக்கு அப்போ புரியல, கடைசியில் தான் புரிஞ்சுதுன்னு சொன்னார். அப்போ அவர் படித்தாருன்னு சொல்லிட்டு நான் அப்படி விட்டுட்டேன். அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லவும் இல்லை. நிறைய சகோதரிகள் ஆனால் அந்த கதையை எங்களுக்கு சொல்லுங்கண்ணா, இப்போ சச்சரிதத்தில் அது வரக்கூடிய அந்த கதையை எங்களுக்கு சொல்லுங்கள்னு சொல்கிறீங்க. நான் இப்போ சொல்ல போகிறேன். அற்புதமான கதை. ஒரு 3 அத்தியாயங்கள் சச்சரிதத்தில் மிகவும் முக்கியமானது. சச்சரிதம் ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் இந்த 3 அத்தியாயங்கள் நான் எல்லாரையும் படிக்க சொல்லுவேன். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்களோ இந்த 3 அத்தியாயம் படிங்க. 33, 34, 35 மூணையும் படிங்கன்னு சொல்லுவேன். இந்த 34ஆவது அத்தியாயத்தில் வரக்கூடிய அந்த முதல் கதை சகோதரருக்கு எப்படி இன்ஸ்பிரேஷன் அமைஞ்சதோ உங்கள் அத்தனை பேருக்கும் அது இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். உங்களுடைய நோய்கள் துடைத்தெறியப்படும். தெளிவாக சொல்கிறேன், பாபா தான் அதை சொல்கிறார், துடைத்து எரியப்படும்ங்கிறார் சாய்நாதர். வாங்க, என்ன நடந்தது அந்த அத்தியாயத்தை அழகாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நாசிக் ஜில்லா இல்லையா, அங்கே ஒரு டாக்டர் இருந்தார், பிரபலமான டாக்டர், ரொம்ப கைராசியான டாக்டர். அந்த ஊரில் ரொம்ப பிரபலமான டாக்டர் அவர். அவருக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க. அந்த சகோதரியின் மகனுக்கு இதே மாதிரியே எலும்பில் ஒரு கட்டி, அது டிபி கட்டி தான் அது. அந்த காலத்தில் அதை குணப்படுத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய போராட்டம்தான். மருத்துவர்கள் குழுவே ஒர்க் பண்ணுது. ஏன்னா டாக்டரோட சகோதரியின் மகன், அதனால் ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்க.
இவ்வளோ எல்லாம் பண்ணியும் அந்த குழந்தைக்கு குணமாகவில்லை. அவனுடைய அவஸ்தை ஜாஸ்தி, நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருந்தது. அப்போ உறவினர்கள் நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, நீ மருத்துவ சக்தியை நீ நம்பிகிட்டு இருந்த, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் ஒருத்தர் இருக்கார் ஷீரடியில், சாய்நாதர் சாய்பாபா, அவரை போய் பாரு, அவர் கடைக்கண் பார்வையிலேயே குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம் அது, நீ அவரை போய் தரிசனம் பண்ண, உன் குழந்தையை கூட்டிகிட்டு போன்னாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி கிடைத்ததாக உணர்ந்து உடனே ஓடினாங்க ஷீரடிக்கு. அந்த தம்பதி குழந்தையை கூட்டிக்கிட்டு ஓடினாங்க. துவாரகமாயி போயிட்டாங்க. பாபா முன்னாடி அந்த குழந்தையை உட்கார வச்சு கதறுகிறார்கள். பாபா, என் குழந்தைக்கு இந்த மாதிரி வந்துருச்சு, இந்த கட்டி வந்துருச்சு, எங்களால் குணப்படுத்தவே முடியல, நீங்கள் தான் அவனை குணப்படுத்த வேண்டும் அப்படின்னும்போது பாபா வந்து அற்புதமாக அவனை அழைத்து பக்கத்தில் வச்சு ஒரு கருணை பார்வையை பார்த்து, அவருடைய கருணை பார்வை ஒன்று போதுமே இல்லையா, அதை பார்த்துட்டாருனாலே முடிஞ்சு போச்சு, நமக்கு எல்லா பிரச்சனையும் நமக்கு சால்வ் ஆகிடும். அந்த கருணை பார்வை பார்த்து உதிய தடவு ஒரு வாரத்தில் அவன் குணமாயிடுவான். இது மசூதி இல்லை, துவாரகமாயி. இங்கே கால் வச்சாச்சுன்னா எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு, அனைத்தும் விலகும், எந்த நோயாக இருந்தாலும் விலகும், கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டியை தடவுறார் பாபா. உதி எடுத்து தடவி விடுறாரு. அவங்க தொடர்ந்து தடவுகிறார்கள். ஒரு வாரத்தில் சாய்நாதரின் வாக்கு சத்திய வாக்கு இல்லைங்களா, அந்த குழந்தை பரிபூர்ணமாக குணமானான், அற்புதமாக குணமானான். பாபாவுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு அந்த குடும்பம் அங்கிருந்து கிளம்பி வந்தாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்படுறாரு சகோதரர் டாக்டர் இல்லையா, அந்த பையனுடைய மாமா. ஆச்சரியத்தில் ஆயிட்டார். மருத்துவம் குணப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை ஒரு மகான் குணப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு அவர் உடனே தரிசனம் பண்ண ஆசை. கிளம்பிட்டார். பம்பாயில் வேறு வேலை இருக்குது, நான் பம்பாய் போகிற வழியில் ஷீரடி போய் அவரை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனால் வழியில் சாய்நாதரை பற்றி தவறான செய்திகளை கேள்விப்படுகிறார். சே வேண்டாம், இவரை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பே போயிடுறார். பாம்பேயில் 3 இரவுகள் அவருக்கு ஒரு உணர்வு வருகிறது. நீ இன்னும் என்னை நம்ப மறுக்கிறாயா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது அவருக்கு. சரி, நான் ஷீரடி வரேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. பாபாவுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிற மாதிரி டெஸ்ட் வைக்கிறார். நான் இப்போ ஒரு பேஷண்ட்டை குணப்படுத்தணும், அவனுக்கு பயங்கரமான ஜுரம், அந்த ஜுரம் நாளைக்கு குணமானால் நான் ஷீரடி வருகிறேன். இது டெஸ்ட் தான். அது நம்ம கூட நிறையா சொல்லியிருக்கோம், பாபா நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா, நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் இதை செய்கிறோங்கிறோம். அந்த டெஸ்ட் பாருங்கள் எப்படி பாபா பண்ணுறாரு பாருங்கள். அந்த டாக்டர் வந்து இந்த விஷயத்தை சொல்லி முடித்தவுடன் ஒரே நாளில் அந்த நோயாளி குணமாகிறார். மிரண்டுட்டார் டாக்டர், ஆச்சரியத்தில் உறைந்து விட்டார். உடனே ஷீரடி வந்துட்டார். வந்து பாபாவின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து 4 நாட்கள் ஷீரடியில் இருக்கார். பாபா அவருக்கு உதி பிரசாதம்லாம் கொடுத்து போயிட்டு வா அப்படிங்கிறாரு. பாபாவின் ஆசீர்வாதமும் பிரசாதமும் கிடச்சதுன்னா என்ன நடக்கும் பாருங்கள். இவர் ஊருக்கு போகிறார் இல்லைங்களா, ஊருக்கு போன 15 நாளில் அவருக்கு ப்ரொமோஷன். அவ்வளோ பெரிய சந்தோஷம் அவருக்கு. எப்படி பாருங்கள், அந்த தங்கையின் குழந்தையின் மூலமாக ஒரு விஷயம் இவர் செய்ய முயற்சிக்கிறார், செய்ய முடியவில்லை, பாபா செய்து முடிக்கிறார். அதன் மூலம் ஒரு மகானின் தரிசனம் அவர் கிடைக்க வேண்டும்ங்கிறது தான் விதி. அது பிரமாதமாக அதை நடத்தி காட்டியிருக்கிறார் சாய்நாதர். அற்புதமாக அவருக்கு ப்ரமோஷன் கிடைக்குது. பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இப்படி தான் இந்த எபிசோடு அப்படி கண்டினியூ ஆகி போகும். அது 34 அது தொடர்ந்து படியுங்கள் நீங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். 33, 34, 35 மூணுமே உதியின் மகிமையை சொல்லக்கூடிய அற்புதமான எபிசோட்ஸ்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.